ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் பாஸ்வகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாசம்னு சொல்கிறோம் இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம் சித்திரை வைகாசி ஆணி மூன்றாவது மாதம் இந்த மாசத்துல பார்த்தலையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய பயிற்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்கிறோம் அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம் இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வர அது ஒரு விசேஷம் மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம் அதனால வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு ஏனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் பார்த்தோம்னா சூரியன் புதன் சுக்கரன் கன்னியில கேதுவும் கும்பத்தில் சனியும் ராகு பகவான் மீனத்தில் இருக்கு இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலே ஏன்னா இருபத்தி ஆறு ஆறு அன்னிக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில் அதற்கு பிறகு சுக்கர பகவான் ஏழு ஏழு அதாவது அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்றைக்கு அவர் வந்து கடகத்துக்கு போகிறார் செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம் கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது வரலாறு இருக்குது அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனி அமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம் இது வந்து பார்த்தேன்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சு இந்த ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள் அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தேன்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தேன்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கனுடைய திருநட்சத்திரம் வருது இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம் தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்டாலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து நீங்கள் அனுப்புங்க அலாங் வித்வேர் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர் அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அதாவது அதனால் என்கிட்ட வரவாழில் பாதி பேர் பார்த்தாலே ஆனால் நான் வந்து மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாள் அவ பார்த்தேன்னா மிருகசிரீஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதில் வந்து ராசியே மாறிடும் ரிஷபம் இருக்காது மிருக மிருக மிருகசிரேஷம் மூணாம் பாதம் பார்த்தேன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும் அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும் அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷபராசின்னு நினைச்சின்னு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் அதனால முதல்ல சந்தி செக் பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்கோ ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் விளாதுன்னு பார்க்கணும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் இன்றைய காலகட்டத்தில் பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிகவும் அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சுட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு நீங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு பார்த்தாலே தான் செவ்வாய் பகவான் ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுறார் அதாவது பேச்சில் ரொம்பவும் வலிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவானும் பார்க்குறார் அது தவிர செவ்வாய் பகவானும் பார்க்கிறார் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்தோம்னா திடீர் பணம் வரும் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவாளுக்கு பெரிய ஏற்றம் யோகமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநில சம்பந்தங்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் அதாவது பதினொன்னாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திருவோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் புதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த மாதம் ஆரம்பிச்சதுல ஆனி ஆணி மாசம் வந்து பத்து பதினோரு பன்னெண்டு நாள் வரலாம் வந்து அந்த மிருகர் இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே பார்த்தால்னா இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் அந்த செவ்வாய் கிரகங்களை வச்சு சொல்லுவோம் இதில் வந்து பார்த்தேன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கார் அஞ்சுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெருமை பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு கொஞ்சம் வந்து என்ன சொல்வது வெளியூர் வெளி மாநிலம் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நிச்சயமாக போட்டித் தேர்வில் உங்களை வெற்றி பெற வைப்பார் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இருக்கக்கூடிய கேது பகவானே குருவும் பார்க்கறது பெரிய விசேஷம் அதனால வீட்டை விட்டு வெளியில் சென்று மறைந்திருந்து படிக்க வேண்டிய காலகட்டாயம் அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல வலுத்து போயிருக்கிறதும் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாதத்தில் பார்த்தான்னா ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரம் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்கிறது அவரே ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எல்லாவித முயற்சிகளும் வெற்றி பெறும் பாடல் பாடலாசிரியர்கள் கவிதை ஆசிரியர்கள் கவிதை எழுதுறவங்க அதை தவிர வந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் மருத்துவம் சார்ந்த தொழில் மருத்துவத்தை இது அந்த ஐவி ஃப்ளூயிட்ஸ் அதெல்லாம் வைக்கிறாள் இல்லையா மருத்துவம் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஒன்பதாம் இட ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதும் தனக்காரகன் காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் தனஸ்தான அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் பார்வையினால சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்தில் இந்த மாதம் மொத்தம் இருக்கிறது பெரிய விசேஷம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதை தவிர குடும்ப குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனை நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது பொதுவாகவே வெளிநாடு வழிவோர் பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும் இருந்தாலும் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து சில காலங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அது வந்து சந்திராஷ்டம காலங்கள்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டம காலங்கள் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களாக சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு பானகம் வந்து பானகம் வந்து பண்ணி கொண்டு போய் கொடுங்க அம்ச பண்ணிட்டு கொடுங்க இப்போ ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் முருகப்பெருமானை வணங்கிட்டு தோரம்பருப்பு தானம் கொடுக்கறதும் அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிகப்பு கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த மாதம் வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்